Hi friends, welcome to Appa's Kitchen. இன்னைக்கு மழை நேரத்துக்கு சூப்பரா ஒரு மொறு மொறு ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கட்டில் கால் கட்டு அளவுக்கு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அது கூட முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரியை வந்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கை அளவுக்கு போட்டுக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைனாக்கா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்குறானாக்கா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து கால் கப் அளவு சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கோடாக்கு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. முந்திரி புதினா சேர்த்த pakoda ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வெறும் முந்திரியை விட முந்திரி கூட புதினா சேர்க்கும்போது சூப்பரான டேஸ்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நம்ம சூடாக உள்ள எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். இந்த ஸ்பூனால் நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் பிசையணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. pakoda மாவு இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்படி எடுத்தால் நமக்கு கெட்டியாகணும். அதே நேரத்தில் நம்ம உதுத்துட்டா உதுறணும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். pakoda மாவை இந்த மாதிரி அள்ளிட்டு கையில் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு சட்டிக்கு மேலே இந்த மாதிரி கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. pakoda ஒரு சைடு பொரிஞ்சோடனே திருப்பி விட்டுறணும்.
நம்ம மாவு கொஞ்சம் கெட்டியாக போட்டிருக்கதால pakoda பொரியறதுக்கு டைம் எடுக்கும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உள்ள மாவு ரொம்ப நிற்கும், வேகாது. அதால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு pakoda பொரிங்க. நம்மளோட முந்திரி புதினா pakoda ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்மளோட முந்திரி புதினா pakoda ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாக வெங்காய pakoda ரெண்டு நாளைக்கு மேலே தாங்காது, கெட்டு போயிடும். ஆனால் இந்த pakoda வந்து நம்ம ஒரு வாரம் கூட வெளியில வச்சிருக்கலாம், கெட்டெல்லாம் போகாது. புதினா சேர்த்துருக்கதால கெட்டெல்லாம் போகாது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங்.